Artificial intelligence உலகம் முழுக்க எல்லா துறையிலையும் ஆதிக்கம் செலுத்த ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னே சொல்லலாம். குறிப்பா ஐடி துறையில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட தலையீடு அப்படிங்கிறது நிறைய இருக்கிறத பார்க்க முடியுது. பெருநிறுவனங்கள் எல்லாமே இன்னுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு அதிகமா பணம் அலோகேட் பண்றாங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் செக்டர்லையும் ஏஐயோட பயன்பாடு நிறைய இருக்கும் அப்படின்னு ப்ரிடிக்ட் பண்றாங்க. இந்த நேரத்துல தான் RBI ஒரு ரிப்போர்ட் கொடுத்திருக்காங்க. அதுல என்ன குறிப்பிடுறாங்க அப்படின்னா, ரொம்ப சீக்கிரமே கிட்டத்தட்ட 46% வரைக்கும் பேங்கிங் இண்டஸ்ட்ரியில ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம இன்கார்பரேட் பண்ண முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. எந்தெந்த இடங்கள்லாம் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை இன்கார்பரேட் பண்ண முடியும், RBIயோட ரிப்போர்ட்ல என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்க அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். பேங்கிங் செக்டர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல கஸ்டமர் ஹேண்டிலிங்ல இருந்து அவங்களோட அக்கௌண்ட்ஸை மெயின்டைன் பண்ற வரைக்கும் நிறைய துறைகள் இருக்கும். இது எல்லாத்தையுமே நம்ம ஆட்டோமேட் பண்ணிட்டோம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்திட்டோம் அப்படின்னா இதெல்லாம் ரொம்ப சுலபமா முடியும் அப்படின்னு RBIயோட ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா என்னென்ன மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது வாடிக்கையாளர்களுக்கு இதன் மூலமா ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அதாவது அவங்களோட குவரிஸ் எல்லாமே சீக்கிரம் சால்வ் ஆகும். எந்த தேவைக்காக பேங்க்குக்கு வராங்களோ இல்ல பேங்கோட அப்ளிகேஷனை பயன்படுத்துறாங்களோ அதெல்லாம் ரொம்ப சீக்கிரமாவே முடிவடைஞ்சிரும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் பேங்க்குக்கு நிறைய ரெவென்யூ ஜென்ரேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி பேங்க்ல வேலை பார்க்குற ஊழியர்களும் இன்னும் எஃபிஷியன்டா ப்ரொடக்டிவா ஒர்க் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அவங்களோட ஆபரேஷனல் காஸ்ட், அதாவது ஒரு வங்கி செயல்படணும் அப்படின்னாலோ இல்ல ஒரு வங்கியோட அப்ளிகேஷனோ வெப்சைட்டோ இயங்கணும் அப்படின்னாலோ அதுக்கு பின்னாடி நிறைய ஆபரேஷனல் காஸ்ட் இருக்கும். இதுல லேபருக்கு கொடுக்குற சம்பளமா இருக்கட்டும், இல்ல அந்த பில்டிங்கோட ரெண்டா இருக்கட்டும், அங்க யூஸ் பண்ற எலக்ட்ரிசிட்டி, வாட்டர், மேன் பவர்னு எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு ஆபரேஷனல் காஸ்ட் இருக்கும். ஆனா நீங்க இதுல ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை அதிகமா புகுத்தும் போது இதுல நிறைய விஷயங்கள்ல ஆபரேஷனல் காஸ்ட்டை கட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லாம இன்னும் புதுசு புதுசான இன்னோவேட்டிவான டூல்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வர முடியும். இதன் மூலமாவும் கஸ்டமர்ஸ் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை பெற முடியும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒரு ஜெனரேட்டிவ் ஏஐ ஒரு கஸ்டமரோட பிஹேவியர் எப்படி இருக்கு, அவங்க எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா பணம் செலவழிக்கிறாங்க, எந்தெந்த இடங்கள்லாம் அவங்க பணம் செலவழிக்கிறாங்க, மந்த் எண்டில் எப்படி பிஹேவ் பண்றாங்க, மந்த் ஸ்டார்டிங்ல அவங்க கிட்ட எப்படி கேஷ் ஃப்ளோ இருக்கு அப்படிங்கிற எல்லாத்தையுமே சுலபமா ஸ்டடி பண்ணிரும். ஸோ அதை பொறுத்து ரிஸ்க்கை மேனேஜ் பண்றதா இருக்கட்டும், இல்லைன்னா அவங்களுக்கு வங்கி சார்ந்த சில முடிவுகள் எடுக்கிறதா இருக்கட்டும், இதுக்கெல்லாமே அசிஸ்ட் பண்றதுக்கு ஜெனரேட்டிவ் ஏஐ பெரிய அளவுல ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னு அந்த ரிப்போர்ட்ல குறிப்பிட்டிருக்காங்க. என்னதான் இந்தியா வளர்ந்து வர ஒரு நாடா இருந்தாலும் கூட பேங்கை ஆக்சஸ் பண்ற ஃபெசிலிட்டி இன்னும் இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா கிராமங்களையும் கிடைச்சிருச்சு அப்படின்னு கேட்டா அது கண்டிப்பா ஒரு கேள்விக்குறிதான். அப்படி இருக்கும்போது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நம்ம அதிகமா உள்ள இன்கார்பரேட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் வைடரா நிறைய மக்களை நம்ம போய் ரீச் அவுட் பண்ண முடியும். நம்ம கிட்ட இருக்கிற மேன் பவரை நம்ம அதை நோக்கி யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு RBI குறிப்பிட்டிருக்காங்க. குறிப்பா கஸ்டமர் சர்வீஸ்லாம் ஏஐ சாட்பாட்ஸை இனிமேல் எல்லா வங்கிகளும் அதிகமான அளவுல யூஸ் பண்ண ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இதெல்லாம் பண்றது மூலமா பேங்கோட சேவை அப்படிங்கிறது இன்னும் ஃபாஸ்டராகவும் இன்னும் அக்யூரேட்டாவும் நடக்கும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா துறையிலுமே ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸோட தலையீடு அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கும்போது பேங்கிங் அண்ட் ஃபினான்ஸ் செக்டர்லயும் அதிகமாவே இருக்கும். அதுவும் அடுத்த வருஷத்துக்குள்ள 46% வரைக்கும் இதுல இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு RBI அவங்களோட ரிப்போர்ட்ல தெரிவிச்சிருக்காங்க.